ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், இன்னைக்கு நான் பாபாவுடைய இன்னொரு அற்புதமான லீலையை தான் சொல்ல போறேன். அந்த லீலையை சொல்றதுக்கு முன்னாடி பாபா பால்கி ஊர்வலத்தில் எனக்கு ஒரு சின்ன இடத்தை கொடுத்தார் அந்த துவாரகமாய்க்குள். அது எப்படி நடந்தது அதை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன் சாய்ராம். அதுக்கப்புறம் இந்த பால்கி மூலியமாக பாபா என்ன அற்புதத்தை அந்த பக்தருக்கு புரிந்தார் அதை தான் நான் சொல்ல போறேன் சாய்ராம். இப்போ பாபா வந்து எல்லாருக்கும் தெரியும், ஷிரடியில இருக்கிற ஷிரடிக்கு போன அனைத்து சாய் பக்தர்களுக்கும் தெரியும், ஷிரடியில வந்து படும் விமர்சனமாக அந்த பால்கி ஊர்வலத்தை வந்து கொண்டாடுவாங்க. நம்ம சென்னையிலையும் கூட எல்லா சிட்டிலையும் கூட பாபாவோட பால்கி ஊர்வலம் அப்படின்றது வியாழக்கிழமையில ஈவினிங்ல நடக்கிற ஒரு அழகான ஒரு விஷயம். பல்லாக்கெல்லாம் ரெடி பண்ணி பாபா அதுல வந்து அழகா பாபாவோட புகைப்படத்தை வைத்து பாபா வந்து ஜோடனையெல்லாம் பண்ணி நைவேத்தியம்லாம் வைத்து பாபா வந்து எல்லா சாய் பக்தர்களும் சேர்ந்து அவங்களுடைய தோல்ல சுமந்து மற்ற பக்தர்கள்லாம் பின்னாடி பாபாவுடைய நாமத்தை எல்லாம் சொல்லி அழகாக ஊர்வலம் வருவார். அதை பார்க்கறதுக்கு குடுப்பனை பண்ணியிருக்கணும் சாய்ராம். உங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் சென்னையில கூட நீங்க போய் பாருங்க, கண்டிப்பா அவ்வளோ அருமையா இருக்கும் அந்த பால்கி ஊர்வலத்தை பார்க்கும் போது. அந்த பால்கியை பார்க்கறதே கோடான கோடி புண்ணியமாம் சாய்ராம். ஏன்னா பாபா உயிரோட்டமாக அதுல வலம் வரதால் ஐதீகம். அப்படிதான் நான் ஒரு தடவை ஷிரடிக்கு போகும்போது பாபா எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் சாய்ராம். நான் ஷிரடிக்கு போன ஒரு டைம்ல அன்னைக்கு வியாழக்கிழமை, அந்த வியாழக்கிழமை தோறும் நான் அந்த துவாரகமாய்க்குள்ள எப்பவுமே உட்கார்ந்துட்டு இருக்கிறது என்னோட வழக்கம் சாய்ராம். துவாரகமாயில காலையில இருந்து நான் உட்காந்துட்டே இருந்தேன். உட்காந்து எப்பவுமே என்னோட பாபாவை பார்த்து நான் ரசிச்சுட்டே இருப்பேன். அப்ப நான் அதே மாதிரி பாபாவை பார்த்து உட்கார ரசிக்க ஆரம்பிச்சேன்னா நான் அந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கவே மாட்டேன். அதுதான் என்னுடைய வழக்கம். அப்போ அந்த மாதிரி இருக்கும் போது என்னுடைய பக்கத்துல ஒரு பக்தர் இருந்தாங்க. அவங்க ஒரு ஃபாரினர். அந்த பக்தை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப பாபா மேல ஒரு ஆத்மார்த்தமான பக்தியோட இருக்கிறதா எனக்கு உணர முடிஞ்சது அந்த பக்தரை பார்க்கும் போது. அப்ப அந்த பக்தை வந்து என்கிட்ட பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. என்கிட்ட சில வார்த்தைகள் என்கிட்ட பேசினாங்க. பாபாவை பத்தி சில விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த துவாரகமாயில ஒரு சின்னதா ஒரு நட்பு கிடைத்த மாதிரி எனக்கு இருந்தது. அப்போ நான் கேட்டேன், நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க சாய்ராம். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அந்த பக்தியும் அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு போயிட்டு திரும்பவும் வந்து துவாரகமாயிலே வந்து உட்காந்துட்டேன் சாய்ராம், என்னோட பாபாவை ரசிக்கிறதுக்காக. அப்படி நான் பாபாவுடைய புகைப்படத்தை அந்த கல்லு மேல இருக்கிற புகைப்படத்தை பார்த்துட்டே அப்படியே உட்காந்துருக்கும் போது துவாரகமாய் தந்தையும் தாயும் மாத்தி மாத்தி பார்ப்பேன். துணிக்கு முன்னாடி உட்காந்துருக்கவங்களையும் அந்த ஒரு தூண் மாதிரி இருக்கும், அந்த ஓட்ட வழியாக துணி தாயையும் அந்த என்னோட தந்தையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருப்பேன் எப்பவுமே. அதே மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன் சாய்ராம். அப்போ எனக்கு ஈவினிங் டைம் ஆச்சு. திரும்ப 4 மணிக்கு எனக்கு டீ குடிக்கணும் போல இருந்தது. நான் அதே மாதிரி டீ சன்ஸ்தானுக்கு போயிட்டு டீ வாங்கி குடிச்சிட்டு திரும்பவும் ஒரு 1.5 மணி நேரம் கேப் இருந்தது பால்கிக்கு. நான் வந்து உட்காந்துட்டேன் சாய்ராம் துவாரகமாய்க்குள்ளேயே. அப்போ அந்த 1.5 மணி நேரத்துல எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, பாபா என்ன பாபா, இதுக்கப்புறம் உங்களோட பால்கி ஊர்வலம் ஷிரடி மக்களுக்கு மட்டும்தான் நீங்க அலௌடு, அது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டீங்களா? அப்ப நான்லாம் வந்து ஷிரடி மக்கள் கிடையாதா அப்படின்ற மாதிரி செல்லமா பாபா கிட்ட நான் ஒரு மனசுக்குள்ள நான் கேட்டுட்டு இருந்தேன் சாய்ராம். கேட்டுட்டு இருக்கும் போது அந்த செக்யூரிட்டி வந்து எல்லாரையும் வந்து தட்டிட்டே இருந்தாரு. தட்டி சொன்னாரு, இங்க டைம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் பால்கி ஸ்டார்ட் ஆக போது நீங்க எல்லாம் வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஏந்திரிச்சிட்டு மனசே இல்லாமல், என்னடா நம்மளால இந்த துவாரகமாயில உட்காந்து பாக்குற பாக்கியம்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காதுல்ல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நானும் வந்து அந்த வெளியில வந்துட்டேன் சாய்ராம். வெளியில வந்து அதுக்குள்ள அங்க கயிறெல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க. கயிறெல்லாம் கட்டி அங்க வந்து பேண்ட் வாத்தியம் பயங்கர ஆரவாரத்துடன் எல்லா டான்ஸ் எல்லாம் ஆடிதான் பாபாவோட பால்கியை பண்ணுவாங்க. இன்னைக்கும் பாபா உயிரோட இருக்கிற டைம்லயும் அப்படிதான், இப்பயும் அப்படிதான். அப்போ இந்த மாதிரி பண்ணி எல்லாம் அங்க அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நிறைய பக்தர்கள் வந்து இடம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியில இருந்து பாக்குறதே படும் ஒரு கஷ்டமாக ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏனால் அங்க எல்லாம் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா தெரியும். அதுக்காக எல்லாம் முட்டி மோதி அங்க நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நானும் சரி அட்லீஸ்ட் அந்த கயித்துக்கு பின்னாடியாவது போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெளியில வந்துட்டேன் சாய்ராம். ஆனா ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துட்டே தான் இருந்தது. அப்படி நான் வெளியில வரும்போது அந்த துவாரகமாய் விட்டு வெளியில வரேன். அந்த லைன்ல நீங்க போன பக்தர்களுக்கெல்லாம் தெரியும், அங்க ஒரு ஜன்னல் இருக்கும், அது வழியாக பாபாவை தெரியும். அப்படி அந்த லைன்ல இருந்து அந்த ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கறது என்னுடைய வழக்கமா இருக்கும். என்னதான் உள்ள உட்காந்து அத்தனை நேரம் பார்த்தாலும் திரும்ப வெளியில வந்து ஒரு எட்டி பார்த்தாதான் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி எட்டி பார்த்துட்டு இந்த பக்கம் பார்க்கிறேன். அதே காலையில நான் பார்த்த அதே பக்தை, அதே ஃபாரினர் அங்க நிக்கிறாங்க ஒரு ஓரமா. அப்போ அவங்க என்கிட்ட திரும்ப ஹாய் சொல்லிட்டு, இன்னும் நீங்க இந்த துவாரகமாய் விட்டு போலியா அப்படின்னு கேக்குறாங்க. நானும் இல்லை அப்படின்னு சொல்றேன். அவங்க என்கிட்ட சொல்றாங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்த ரூம்ல அப்படின்னு சொன்னா அவனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போற டைம்ல அவங்க என்ன கூப்பிட்டாங்க திரும்பி, ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நான் வந்து உள்ள போய் பால்கி பார்க்கலாம இருக்கேன், நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பால்கியா, அது எப்படி பார்க்க முடியும், உள்ள வந்து ஷிரடி மக்களை மட்டும்தான் அலோ பண்ணுவாங்க, நம்மள அலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இல்ல இந்த ஷிரடியில இருக்கிற பாபா வாழ்ந்த டைம்ல இருக்கிற ஒரு ஜென்ரேஷன்ல இருக்கிற ஒரு ஆளை எனக்கு தெரியும், அவர்கிட்ட நான் ஃபாரின்ல வச்சு இதுக்கு நான் உத்தரவு கேட்டுட்டேன், நான் உள்ள உட்காந்து பால்கி பார்க்கணும், எனக்கு அதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் வந்து இப்ப வருவாரு, என்ன உள்ள உட்காந்து பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் சாய்ராம், இது எப்படிடா சாத்தியம் அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு.
என்னடா இது, நம்ம பாபா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு சாய்ராம். மனசுல ஒரு ஒரு பக்தர்கள் நினைக்கிற சின்ன சின்ன ஆசைகளும் விஷயங்களும் எல்லாத்தையும் அழகாக உட்கார்ந்து அந்த அட்டனை கால் இட்டு பாபா கேட்டுட்டு இருக்காரே அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது அதை பார்க்கும்போது. அப்போ இந்த பக்தி வந்து என்கிட்ட கேக்குறாங்க, வாங்க நீங்களும் வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஐயோயோ, நான் வரீங்களாவா, என்னை எப்போ உள்ள விடுவாங்க, நான் ஒரு நாய் மாதிரி கூட வெளியில நிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில தான் போறேன். இந்த துவரக்க மாயில நாயா இருக்கிறதுக்கு கூட ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல நான் இருக்கேன், என்னம்மா நீ என்னை உள்ளவான்னு கூப்பிடுறியேன்னு என் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பக்தை கிட்ட ஐயோ கண்டிப்பா ஷுர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கிலீஷ்ல அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன் சாய்ராம். அவங்களுக்கும் அது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி ஓகே இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள அந்த செக்யூரிட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா எங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் திரும்ப அந்த கைத்துக்கு வெளியில போட்டாங்க. ஏன்னா அந்த பக்தை சொன்ன அந்த ஆள் வரத்துக்குள்ள அங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் திரும்ப எங்களை கைத்துக்கு வெளியில போட்டாங்க. அங்க ஜனங்கள் எல்லாம் திரள ஆரம்பிச்சுட்டாங்க. நானும் அங்க நிக்கிறேன். எனக்கு நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது, அந்த ஆள் வரமாட்டாரோ அப்படின்னு. 10 நிமிஷம் கழித்து அந்த ஆள் வந்துட்டாரு. வந்து அங்க வந்து அந்த பக்தியை கூப்பிட்டாரு, வாங்க உள்ள வாங்க போலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த பக்தியும் உடனே அவர் பின்னாடி போனாங்க. திரும்பி என்னோட கையை அப்படி பிடிச்சாங்க சாய்ராம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அப்போ என்னோட கையை அவங்க பிடிச்சு என்னையும் கூட்டிட்டு போனாங்க. அதுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த லைன்ல நிக்க வச்சுட்டாங்க சாய்ராம். ஏன்னா ஷிரடி மக்களுக்கு மட்டும்தான் உள்ள அலௌடு. மற்ற பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் சரி, வெளியில அந்த கைத்துக்கு வெளியில தான் நிக்கணும். அப்போ அவங்க அங்க செக்யூரிட்டி திரும்ப அங்க ஒரு கயிறு கட்டிட்டாரு உள்ள எங்களை விடாம. ஏன்னால் இன்னும் டைம் ஆகல. அந்த பக்கம் வந்து ஸ்ட்ரெயிட்டா துவாரகமாய் வாசலுக்குள்ள வந்து எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. எல்லா ஷிரடி மக்களும் ஆதார் கார்டை காமிச்சு காமிச்சு ஒரு ஒருத்தரா உள்ள போயிட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த லைன்ல நிக்கிறோம். அங்க பாபா வந்து திரும்ப அந்த ஜன்னல் வழியா பார்த்து பாபா ரொம்ப நன்றி பாபா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சாய்ராம். அந்த டைம்ல வெளியில பாபாக்கு கோலம், பாபா வரவேற்கிறதுக்காக கோலம் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அங்க கோலம் போடுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு துவாரகமாய் வெளியில அந்த கோலம் போடுற பாக்கியத்தையும் பாபா எனக்கு அன்னைக்கு அமைச்சு கொடுத்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அவர் வந்து உள்ள அனுப்ப சொல்லிட்டாரு எங்களை. ஆல்ரெடி இந்த செக்யூரிட்டி கிட்ட அந்த உரிமையாளர் வந்து சொல்லிட்டாரு. நாங்க ரெண்டு பேரையும் கயிறு திறந்து விட்டாங்க. திரும்ப நாங்க உள்ள போயிட்டோம் சாய்ராம். போய் உட்கார்ந்த சாய்ராம் அவ்வளவு அருமையாக இருந்தது அந்த தரிசனம் பாக்குறதுக்கு. அந்த பால்கி ஊர்வலத்தை அந்த துவாரகமாயில உட்கார்ந்து பாக்குற பாக்கியத்தை என்னோட பாபா எனக்கு அமைத்து கொடுத்தார் சாய்ராம். அப்போ அங்க பாபா வந்து சமாதி ஆகும்போது அவரை படுக்க வைத்து அந்த மியூசியம்ல வச்சிருப்பாங்க அவரோட பெட்டு. அந்த பெட்டை கொண்டு வந்து அழகாக ஜோடனை பண்ணி அதை வந்து அங்க போடுறாங்க சாய்ராம். அது மேல பாபா கையில வச்சிருந்த சத்கா, பாபாவோட பாதுகை, பாபா உயிரோடு இருக்கும் போது யூஸ் பண்ண பாதுகை எல்லாம் ஒரு கிளாஸ் பாக்ஸ்ல வச்சு அந்த பெட் மேல வைக்கிறாங்க சாய்ராம். அங்க இருக்கிற ஷிரடி மக்கள் மட்டும் அதை தொட்டு வழிபடுறதுக்கு அலோ பண்றாங்க. அவங்க அதை தொட்டு கும்பிடுறாங்க சாய்ராம். அப்போ எனக்கும் அந்த பாக்கியம் கிடைத்தது. நானும் அந்த பெட்டை அப்படியே நல்லா தடவிட்டு அதுல என் தலையெல்லாம் வச்சு முட்டிட்டு அந்த சத்காவையும் அந்த பாதுகையையும் ரொம்ப முத்தமெல்லாம் கொடுத்த சாய்ராம். அந்த தருணம் வந்து ரொம்ப அற்புதமான தருணம். அதுக்கப்புறம் அங்க உட்கார வச்சு மொபைல் போன்ஸை உள்ள அலோ பண்றாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து ஷிரடி மக்கள் எல்லாம் மொபைல்ல பாபா அழகாக வந்து போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஷிரடி மக்களுக்கு மட்டும்தான் மொபைல் அலௌடு, மற்ற பக்தர்களுக்கு துவாரகமாய்க்குள்ள மொபைல் அலௌடு கிடையாது சாய்ராம். அப்போ நானுமே அதெல்லாம் அழகா பார்த்துட்டு பாபாவோட ஆர்த்தி பாடல்கள்லாம் பாடுறாங்க, அதெல்லாம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த தருணத்தை நானும் ரொம்ப பாபாக்கு நன்றி சொல்லி இப்பயும் நான் பாபாக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு அந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்ததுக்கு. இந்த பால்கியை கண்டிப்பாக எல்லா பக்தர்களும் ஒரு வியாழக்கிழமை ஷிரடிக்கு போய் கண்டிப்பா பாருங்க, சென்னையிலையும் பாருங்க, அவ்வளோ புண்ணியம் வந்து சேரும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடைத்தால், அந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது சாய்ராம். இப்போ நான் அந்த லீலையை சொல்றேன். பாபா இந்த பால்கி மூலியமாக ஒரு பக்தருக்கு பண்ண ரொம்ப ஒரு அற்புதமான லீலை சாய்ராம். அது அவ்வளோ சிலிர்க்க வைக்கும் லீலை சாய்ராம். அது என்ன அப்படின்னா, அந்த பக்தருக்கு வந்து ஒரு வழக்கமாம், அவர் வந்து அவுரங்காபாத்ல இருந்து பால்கியை சுமந்து கொண்டு போய் ஷிரடிலை வைத்து அந்த வியாழக்கிழமை தோறும் பாபாவை வழிபடுறது அந்த பக்தருடைய வழக்கமாம். அதாவது அங்க ஒரு ட்ரூப் இருக்குமாம், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சாய்ராம் பக்தர்கள் எல்லாம் ஒரு கேங்காக சேர்ந்து ஒரு பால்கியை வந்து ரெடி பண்ணி பாபாவோட புகைப்படத்தை வைத்து ஆரவாரமாக கோஷமிட்டுட்டு அந்த பால்கியை வந்து அந்த பக்தர் வந்து சுமந்துட்டு அந்த பால்கியை வந்து அவுரங்காபாத்ல இருந்து ஷிரடிக்கு நடந்தே கொண்டு போவாங்களாம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை. அப்படிதான் அவர் 5 வருடங்களாக பண்ணிட்டு இருக்காராம். அப்படிதான் ஒரு வியாழக்கிழமை அந்த பக்தர் எப்போதும் மாதிரி வந்து அந்த பால்கியை சுமக்கிறதுக்கு ரெடி ஆயிடுறாரு சாய்ராம். ரெடி ஆகும் போது அந்த பக்தர் தன்னை மீறி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம். அப்போ என்ன ஆச்சாம், அங்க இருக்கிற அந்த கூட இருந்த பக்தர்களெல்லாம் அவர் அவுரங்காபாத்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிஷன் பண்றாங்களாம். அவருக்கு எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து பாக்குறாங்களாம். அப்போதான் தெரியுது அந்த பக்தருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம், அவருக்கு கிட்னி கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழந்துகிட்டே இருக்கு. அப்ப டாக்டர் சொல்றாராம், உடனே உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாராம். அப்ப அந்த பக்தர் என்ன பண்ணாராம், உடனே அவருக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்களும் வந்துட்டாங்களாம். அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் போட்டாங்களாம். போட்டுட்டு அவருக்கு டயாலிசிஸ்க்கு உண்டான எல்லா விஷயங்களும் ரெடி பண்றாராம். அந்த பக்தர் அப்படியே ஒரு சோகத்தோட அவர் வந்து அந்த பெட்ல படுத்துட்டு இருக்காராம். படுத்துட்டு இருக்கும் போது அவர் அப்ப யோசிக்கிறாராம் ஒரு விஷயம், என்ன பாபா 5 வருஷமா தொடர்ந்து வியாழக்கிழமை உங்களுக்கு நான் பால்கி எடுக்கிறேனே, இந்த வியாழக்கிழமை அதை தவறை விட்டுட்டேனே பாபா, என்ன பாபா நான் பாவம் பண்ணேன், எதனால இந்த வியாழக்கிழமை என்னை பால்கி எடுக்க வைக்கல நீங்க அப்படின்னு சொல்றாராம். அதாவது அந்த பக்தர் எவ்வளவு பாபா மேல ஒரு அன்பை வச்சிருக்காருன்னு பாருங்க. தனக்கு இருக்கிற நிலைமையை கூட யோசிக்காமல் நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அந்த வியாழக்கிழமை எதனால பாபா என்ன இந்த பால்கி எடுக்கிறத நீ தவற விட்ட அப்படின்னு ஒரு வார்த்தையை பாபா கிட்ட அவர் கேட்கிறார். கேட்டுட்டு அன்னைக்கு நைட்டு அவர் தூங்கிட்டாராம் சாய்ராம். டயாலிசிஸ்க்கான ஏற்பாடெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்காம் அவருக்கு. தூங்குனதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு கனவு வருதாம். அந்த கனவுல பாபா ஒயிட் கஃப்னி போட்டுட்டு தோன்றாராம். தோண்டிட்டு அவர் சொல்றாராம், அவருடைய தலையை வந்து அவர் தலைமாட்டுல உட்கார்ந்து அந்த பாபா வந்து தடவி கொடுக்கிறாராம். தடவிட்டு சொல்றாராம், பால்கி மூலியமாக உனக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாராம் சாய்ராம். இந்த பக்தர் உடனே ஏந்திரிச்சு உட்கார்ந்துறாராம். உட்கார்ந்து என்ன என்ன சொன்னார் பாபா, ஏதோ சொன்னாரே அப்படின்னு சொல்லி அவர் மறந்துட்டாராம். அதாவது கனவுகள் சிலது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், இல்லாதது நம்மளுக்கு சிலது மறந்துருவோம். அப்படிதான் எந்திரிச்சு உட்கார்ந்து, ஐயோ நம்ம இப்ப பாபாவை பார்த்தோமே, பாபா கஃப்னி போட்டுட்டு ஒயிட் கலர் கஃப்னி போட்டு அழகாக நம்ம கனவுல காட்சி அளித்தாரே, ஆனா பாபா ஒரு வார்த்தை சொன்னாரே, என்ன வார்த்தை? அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, பால்கி மூலியமாக உனக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு நினைச்சு நினைச்சு பார்த்து பார்த்து அது ஞாபகம் வந்துருச்சாம். அவருக்கு அது ஆனா சரியாக புரியலையாம், என்னவாக இருக்கும் அதுக்கான அர்த்தம் அப்படின்னு புரியலையாம். சரின்னு சொல்லிட்டு அவர் திரும்பவும் அவருக்கு டயாலிசிஸ் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் அந்த ப்ரொசீஜர் எல்லாம் நடக்குது. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட அவர் கேட்கிறாராம், டாக்டர் இது எத்தனை நாள் ப்ரொசீஜர், இன்னும் எத்தனை நாட்கள் நான் இங்க இருக்கணும்? அப்ப டாக்டர் சொல்றாராம், இன்னும் ஒரு 3-4 நாள் தான் நீங்க இங்க இருக்கணும். டயாலிசிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அடுத்த டயாலிசிஸ் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாராம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து டயாலிசிஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரா சாய்ராம். வீட்டுக்கு போனால் திரும்ப ஒரு அடுத்த வியாழக்கிழமை வருதாம். அவருக்கு ஒரு ஓட்டம் ஓடுதாம். நம்ம கண்டிப்பா இந்த தடவை பால்கியை மிஸ் பண்ணக்கூடாது, என்ன வலி வேதனையாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட பாபாக்கு நான் பால்கி எடுப்பேன். அதே ட்ரூப் கூட போறாராம். அந்த பால்கியை அவர் சுமக்கிறாராம். பாபாவை சுமந்து கொண்டு போய் அதே கோஷத்துடன் ஆறாவாரத்துடன் ஷிரடியில கொண்டு போய் இறக்குறாராம் சாய்ராம். இறக்கி வைத்ததுக்கு அப்புறம் அங்கேயே பாபாக்கு ஒரு நன்றி சொல்றாராம். பாபா இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி அப்படின்னு சொல்றாராம். அப்போதான் அவர் என்ன பண்றாராம், திரும்பி 2 நாள் கழித்து டாக்டர் வர சொன்னார்ல, அதே மாதிரி அவர் ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறாராம். டாக்டர் சொல்றாராம், திரும்ப அடுத்த டயாலிசிஸ்க்கு ரெடி ஆகுங்க, போய் நீங்க வந்து உங்களோட ஒரு பெட்டு கொடுத்து அங்க நீங்க வந்து அந்த ரூம்ல நீங்க படுத்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாம் ப்ரொசீஜர் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாராம். அதுக்கு முன்னாடி ஒரு பிளட் செக்அப் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாராம். வழக்கம் போல் அந்த ஸ்கேனுக்கும் பிளட் டெஸ்ட்டுக்கும் அவர் ஒத்துழைப்பு கொடுத்து அதெல்லாம் அவருக்கு எடுக்கிறாங்களாம். அப்பதான் அங்க ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது சாய்ராம். என்ன நாள் அவருடைய பிளட் ரிப்போர்ட்ல இருக்கிற கிரியாட்டின் லெவல் எல்லாம் நார்மலாக இருக்காம். எந்த விதமான அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன டாக்டருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்காம். எப்படி சாத்தியம் இது, ஒரே டயாலிசிஸ்ல நடந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் வந்து ஸ்கேன் எடுத்து செக் பண்ணி பாக்குறாராம். அவருடைய கிட்னி பழைய மாதிரி அவ்வளோ அழகாக அதோடைய வேலையை பார்த்துட்டு இருக்கான் சாய்ராம். எந்த விதமான அதுல ஃபால்ட்டும் இல்லையாம். டாக்டருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. உடனே அந்த பக்தரை கூப்பிட்டு, அந்த பேஷண்ட்டை கூப்பிட்டு டாக்டர் சொல்றாராம், உங்களுக்கு இனிமே டயாலிசிஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்றாராம். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காம். அதாவது தன்னுடைய பக்தரை அந்த 5 வருடமாக தன்னை சுமக்க வைத்து பால்கி மூலியமாக அந்த கர்மாக்களை எடுத்து திரும்ப ஒரு சோதனையை கொடுத்து இவன் நம்ம மேல் திரும்ப அதே பக்தியுடன் இருக்கிறானா, அதே அன்புடன் இருக்கிறானான்னு பாபா சோதிச்சு பார்த்துட்டு இன்னொரு பால்கியும் எடுக்க வைத்ததுக்கு அப்புறம் இந்த அற்புதத்தை நிகழ்த்திருக்கிறார் அந்த பக்தருக்கு. அந்த அவுரங்காபாத்தை சேர்ந்த அந்த அற்புதமான அந்த பக்தர் வந்து இது வந்து ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ல கூட வந்திருக்கு சாய்ராம், பாபாவோட இந்த லீலையை பத்தி. அவ்வளோ ஒரு அற்புதமான லீலை. அதாவது பாருங்க, பாபா ஒவ்வொரு கர்மாவையும் கழித்து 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 தான் ஒரு ஒரு மிராக்கிளையும் பண்ணுவார். எடுத்த உடனே பாபா பண்றாரா? கிடையாது. 5 வருடங்களாக அவர் அந்த பால்கியை சுமக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க அந்த பால்கிக்கான மதிப்பு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க அவர் தோல்ல சுமந்ததுக்கான அந்த அன்பு. அந்த அன்பையும் பக்தியும் பார்த்துட்டு தன்னுடைய பக்தனுக்கு இந்த அற்புதமான லீலையை பாபா நிகழ்த்தியிருக்கார் சாய்ராம். அதுக்கு தான் சொல்றேன், இந்த பால்கி அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. உயிரோட்டமாக பாபா அந்த புகைப்படத்தில் உட்கார்ந்து எல்லாருக்கும் வலம் வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட பால்கியை டிவியில அட்லீஸ்ட் பார்க்க முடியாத பக்தர்கள் டிவியில பாருங்க. கோவிலுக்கு போக முடியாத பக்தர்கள் டிவியில ஷிரடி லைவ் போட்டு பார்த்து மொபைல்ல பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடி அவ்வளோ கோலாகலமாக கொண்டாடுற அந்த ஷிரடி மக்களை பாருங்க. இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைத்தால் ஷிரடியில போய் பாருங்க. உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.